வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்துல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல எல்லாமே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும், வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும். தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம், அதை ஆன்லைன்லயும் தொடங்கலாம். கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வீடு, இடம், மனை, நிலம் வாங்க நினைச்சவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல்நிலையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற என்னங்க வேணும்? வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பர். இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தியில இருந்து ஓரளவுக்கு ராஜ யோகத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லணுங்க. குறிப்பா இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல இருந்து மார்ச் மாசம் நடக்க போற வக்ர பெயர்ச்சி வரைக்கும் கட்டாயமா உங்களுக்கு அமோகமான நாட்களாக இருக்குங்க. புதிய வேலை, பிசினஸ் எல்லாமே ஆஹா ஓஹோன்னு இருக்குமா, வாழ்க்கை தலைகீழா மாறுமா அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண கிடைக்காமல் போன பல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய காலகட்டத்துல வரப்போற இரண்டரை வருடங்கள் சூப்பரா தான் இருக்க போகுது. அதனை பத்தின ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி வீடியோவை நான் சீக்கிரம் அப்லோட் பண்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையாலுமே நீங்க பட்ட கஷ்டங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. நிம்மதி இருந்துச்சா, நல்ல விஷயங்கள் நடந்துச்சா, வருமானம் வந்துச்சா அப்படின்னா கிடையாதுங்க. படாத பாடு இல்ல, அனுபவிக்காத பிரச்சனைகள் இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, ஏமாறாத இடமே இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க ஏமாந்திருப்பீங்க. கூட பழகுனவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. உங்ககிட்ட இருந்த பணமா இருக்கட்டும், உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க, அவங்க வேலை முடியும், உங்களை டமால் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்பதாங்க நல்ல காலம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய நேரம் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. உங்களுக்கும் நல்லதை கொடுக்கணும் இல்லையா? பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் வளர்ச்சி அடையல, மேல போல பற்றாததுக்கு உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல அதுல பாதாளத்துல உங்களை கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தாங்க சொல்றேன். உண்மையாலுமே சொல்றாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றவங்கல்ல, எனக்கு இன்னும் நல்ல வேலையே கிடைக்கல குருஜி, எவ்வளவு நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்கேன், நிறைய இடத்துக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதிக்கிட்டே இருக்கேன், ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல எனக்கு மிஸ் ஆயிடுறேன், நல்ல வேலை எப்பதான் கிடைக்கும் அப்படின்னும், வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனைப்பா, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறோம், எட்டு மணி நேரம்னா பத்து மணி நேரம் வேலை செய்யறோம், சனி ஞாயிறுன்னு பார்க்காம ராத்திரி பகல்னு பார்க்காம கடினமா உழைச்சதுக்கு பலன் என்ன, எப்படா இந்த வேலையை விட்டு தூக்கலாம்னு எதிர்பார்க்கறாங்க. இது சரியான நேரமா, வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஒரு சிலருக்கு முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு கிட்ட ஆக போது திருமணம் நடக்கல. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க. ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸும் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது அப்படியே இருக்குங்க. எந்த வரணுமே சரியா கிடைக்கல. சொத்து வாங்குறதுல பிரச்சனை, சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் முன்னூத்தி அறுபது டிகிரியிலுமே உங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. தனுசு ராசிக்காரங்க ஏன் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க அப்படின்னாக்கா, எப்பயுமே சனி பகவான் மூன்றாவது இடத்துக்கு வராரு அப்படின்னாக்கா வளர்ச்சி பாதையில தான் கூட்டிட்டு போனோம். ஆனா கடந்த காலகட்டத்துல கடந்த நூத்தி ஐம்பது நாட்கள் கிட்ட சனி பகவான் வக்ரமா இருந்ததால உங்களுக்கு தேடி தேடி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய கொடுக்க வேண்டிய சனி பகவானே எல்லா கஷ்டங்களையும் கொடுத்து உங்களை துக்கப்பட வைத்தாரு, துயரப்பட வைத்தாரு, நஷ்டப்பட வைத்தாரு, ஏகப்பட்ட கஷ்டப்பட வைத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிக்கும். எப்படி நவம்பர் பதினஞ்சே நாங்க நல்லா இருப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சத்துல ஒரு பிளானட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாரு அப்படின்னும் பொழுது எக்ஸாக்டா அந்த தேதியிலேயே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் நடக்கிறதுக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க ஏழரை முடிஞ்சது. ஏழரை முடிஞ்சு அவங்க சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கவே இல்லைங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் வந்திருக்கும். ஏன்னா சனி பகவானும் துணையா இருந்திருப்பார், கூடவே பணத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் துணையா இருந்திருப்பாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிபதியாகவே குரு பகவான் இருந்தா கூட அவருடைய பார்வை உங்க மேல சரியா விழாததால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் நல்லா இருந்திருக்கிறாங்க. ஆனா அநேகமானோர் இந்த தனுசு ராசியில இன்னுமே எப்படா நம்மளுக்கு நல்ல நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்க. பத்தாததுக்கு மார்ச் மாசம் சனி பகவான் அர்த்தாஷ்டமமாக நான்காவது இடத்துக்கு வராரு. அந்த அர்த்தாஷ்டம சனி பகவானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நூத்தி நாற்பது நாட்கள் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அமையுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காமல் போன, தட்டி போன, தள்ளி போன பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குங்க. ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க அர்த்தாசிரமம் அப்படின்னா கொஞ்சம் நீங்க பயப்படுற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி கிடையவே கிடையாதுங்க. முதல்ல நீங்க பயப்படுறத ஸ்டாப் பண்ணுங்க, நிறுத்துங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துல இருந்து உங்களுக்கு உங்களுடைய ராசி மேலேயே பார்வையை செலுத்துறார். ஏழாவது பார்வையா எப்பயுமே இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளா இருந்தாலும் சரி, தான பலமா இருந்தாலும் சரி பலனை கொடுக்கும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் சரி, பார்வை பலம் தான பலம் ரெண்டுமே இருக்க பொழுது அதனால நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்களுடைய வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டே போங்க, பணம் ஆட்டோமேட்டிக்கா வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். உண்மையாலுமே சொல்ற, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிட்டாங்க. அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. நல்ல விஷயங்கள் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்தாக்கா எண்ணவே முடியலங்க. ஏன்னா எண்றதுக்கு எதுவுமே இல்ல. நிறைய பேருக்கு இல்ல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சிலருக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம், அவங்களுக்கு தடைப்பட்ட நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது பணமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், நல்ல வேலையா இருக்கட்டும், நல்ல தொழிலா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி போறதா இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்காமல் தள்ளி போன தட்டி போன ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு டிரான்ஸ்பர், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க மூவ் ஆகுறது, இந்த மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். செய்யற தொழில வருமானமே இல்லையே அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு அந்த தொழில வருமானத்தை கொடுத்து அதை அனுபவிக்க வைக்க சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணையா இருப்பாரு. முக்கியமா தனுசு ராசிக்காரர்கள் என்கிட்ட நிறைய பேர் கேட்டது என்னங்க, என்னுடைய ஜாதகம் சன்னியாசி ஜாதகம் சொல்றாங்க, எங்களுக்கு கல்யாணமே நடக்காதா? ஏன்னா உண்மையாலுமே நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், நிறைய வரன்களையும் பார்த்துட்டேன், எந்த திருமணமும் நடக்கவே மாட்டேங்குது. என்ன பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது, எனக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒருவேளை எனக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா, என் ஜாதகமே சன்னியாசி ஜாதகமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய திருமண தடைகள் எல்லாமே நடந்திருக்கு. ஆனா இப்போ அந்த தடைகள் எல்லாமே விலகுதுங்க. முக்கியமா இந்த மாதிரி ஒரு ஐந்து ராசிகள் நல்லா இருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ராசி உங்களுடைய ராசி. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சரித்திரம் படைக்கிற அளவுக்கான நாட்கள் தான் இந்த நூத்தி நாற்பது நாட்கள். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை அமையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்த்தாஷ்டம சனி பகவானை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கான வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, எவ்வளவுதான் கெட்ட நேரம் இருந்தா கூட நீங்க அதை பாசிட்டிவா அப்ரோச் பண்ணீங்க, ஒரு சில சூட்சமங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இத அனுபவத்துல சொல்றேன். இதுவரையில் இருந்த எல்லா தடைகளும் நீங்குங்க. வருமானமும் படிப்படியா உயரும், சொத்து சுகம் கூடும். நீங்க செய்யற வேலையில, நீங்க செய்யற தொழில்ல உங்களுக்கான லாபத்தை ரெட்டிப்பாக்கி கொடுப்பார் சனி பகவான். மழை பெய்யும் போது ஒரு அணை கட்டி அந்த தண்ணீரை சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா, ஃபுல்லா ரொம்ப அது வரைக்கும் வெளியில ஒரு சொட்டு தண்ணி கூட வராது. அதே அந்த மடையை திறந்து விடுறாங்க, அந்த டேமை திறந்து விடுறாங்க அப்படின்னாக்க தண்ணி பீச்சுக்கிட்டு அடிக்கும் பாருங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே சனி பகவான் இதுவரைக்கும் மடை போட்டு தடுத்து வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மடை, அந்த தடை இப்ப விலக போதுங்க. உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே பீச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே எந்த ஒரு நல்ல விஷயமும் சுப நிகழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில அநேகமானவருடைய வாழ்க்கையில நடக்கல. இப்போ அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். வேலையே இல்லைன்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பிடிச்ச வேலை கிடைக்கும், பிடிச்ச இடத்துலயே வேலை கிடைக்கும், பிடிச்சவங்க கூட வேலை செய்யறதுக்கான வேலை கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களே உங்களுக்கு உதவியை செஞ்சு உங்களுக்கு வேலையை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி சரி அது இருக்கட்டும். கோடி ரூபாய் பணம் வரும்னு சொன்னீங்களே, அது எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோடி அப்படின்றது ஒரு நம்பர், அவ்வளவுதாங்க. நீங்க ஏற்கனவே கோட்டீஸ்வரனா இருக்கீங்க, ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த கோடின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. நீங்க அடுத்த லெவலுக்கு முன்னேறி போவீங்க. இது வரைக்கும் தொட்டு பார்க்காத ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்துல அடைஞ்சே தீருவீங்க. உண்மையாலுமே நிறைய பேரு இந்த ராசியில நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா பிசினஸ் ரன் ஆயிட்டே இருக்கு, பொருள் பாட்டு சேர்ந்துகிட்டே இருக்கு, ஆனா அந்த லாபத்தை மட்டும் நான் தொட்டு கூட பார்க்கவே இல்லைங்க, வாழ்க்கப்பட்டு ஓடிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் லாபம் வந்த பாடே இல்ல, வரவுக்கேத்த செலவு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல கட்டாயமா உங்களுடைய வருமானம் உயர்ந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. பேசின நிறைய பேரு எனக்கு ஏழு வருஷமா பத்து வருஷமா கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லைங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பக்கத்துல இருக்கிற மகப்பேறு மருத்துவரை போய் பாருங்க. அவங்க சொல்ற வழிகாட்டுதலின் பேர்ல நீங்க நடந்துகிட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ உதவிகளின் மூலமாவே குழந்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணாலும் முடியாம போயிருக்கலாம், ஏன்னா நேரம் சரியில்லை. ஆனா இப்போ உங்களுக்கான நேரம், நீங்க சந்தோஷமா இருந்தே தீர வேண்டிய நேரங்க. இந்த டைம்ல நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க, கட்டாயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் வேண்டிக்கிறேன். ஏன்னா தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல டப்பு டப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சொத்து சுகம் கூடுங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். நல்ல நல்ல வரன்கள் எல்லாம் நான் விட்டுட்டாங்க. இது பிறகு வந்து நல்ல வாழ்க்கை அமையுமா? வயசு வேற ஆயிட்டே போயிடுச்சு. எனக்கு உண்மையாலுமே கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கட்டாயம் நடக்குங்க. முக்கியமா மகர ராசியில இருந்த இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிற அந்த இளைஞர்கள், அந்த பெண்மணிகள் அவங்க வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய நல்ல விஷயங்களை, சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களையே தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முக்கியமா அந்த காலகட்டம் தாங்க ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டம். அதுல வந்து சனி பகவான் பூந்த ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டார் அப்படின்னாக்கா உண்மையாலுமே சொல்ற மகர ராசிக்காரங்க எல்லாமே நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. ஆனா இப்போ அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கதாங்க போகுது. நீங்களும் பார்க்க தான் போறீங்க. இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறமா வரப்போற சனி பெயர்ச்சியில, மார்ச் மாசம் நடக்க போற சனி பெயர்ச்சியில இருந்து உங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு முன்னேற்றத்தை அனுபவிக்க போறீங்க. அப்ப நீங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்பொழுதைக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, குறைந்த முதலீட்டுல ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாக்கா கிரீன் சிக்னல்ங்க. ஏகப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்க பாசிட்டிவா கொண்டு போனீங்க அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். எப்பயுமே சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கூற்றின் அடிப்படையில இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனுடைய வீடியோவையும் நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே கிடைக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்னடா இது படிச்சு முடிச்சு ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கும், ஏதாவது வேலை ஏதாவது கிடைக்குமா, இல்ல ஏதாவது பிசினஸ் ஏதாவது பண்ணலாமா, நாள் பாட்டு ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு இருந்தவங்களுக்கு ஏகப்பட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் ஏன்னா நம்மள மட்டும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்மளை விட திறமை கம்மியா இருக்கிறவங்க, படிப்பு கம்மியா இருக்கவங்க கூட நல்ல வேலை செய்யறாங்களே, நம்ம எல்லாத்துக்கும் ரெடியா இருந்தா கூட நம்மளுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலகட்டமாக இருக்குங்க. நிறைய நேரம் நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க, வேணும் வேணும்னும் போது கிடைக்காம போயிருக்கலாம், வேண்டாத வேணாம்னு கை கட்டி நிற்கும் பொழுது தோள தொட்டு கும்பிடும். அதுதாங்க விதி. அந்த விதி இப்போ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுங்க. நீங்க எதிர்பார்த்த உங்களுக்கு பிடிச்ச நல்ல வேலை, நல்ல கம்பெனில, நல்ல இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அது வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு போயிட்டு வேலை செய்யறதா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கம்பெனில வேலை செய்யறதா இருக்கலாம், கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கலாம், நிறைய ஃபெசிலிட்டிஸ் அந்த கம்பெனி உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதா இருக்கலாம், பிடித்த நண்பர்களுடன் வேலை செய்யறதா இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்க போதுங்க. உங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையோட உங்களுடைய இன்டர்வியூஸை நீங்க அட்டன் பண்ணுங்க. வேலை எல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனா செய்யற வேலை தான் சரியா இல்ல நிம்மதி இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு, வேலை செய்யற இடத்துல என்ன எப்பதான் தூக்கலாம்னு நினைக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சூப்பரா வேலை செய்வேன், ஆனா என்னால இப்ப செய்ய கூட முடியல, சில நேரம் என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, எவ்வளவுதான் செஞ்சாலும் பணம் என்னத்தை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசும் ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு ரெடியா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டங்க. உங்ககிட்ட இருந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அந்த சோம்பேறித்தனம் எல்லாமே விலகி சுறுசுறுப்பா துடி துடிப்பா நீங்களே இருப்பீங்க. எடுத்த வேலையை கத கச்சிதமா அப்பப்பவே முடிப்பீங்க. அதன் மூலமா உங்களுடைய அலுவலகத்துல வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களை பிடிக்காதவங்க கூட இப்போ உங்க மேல மதிப்பு மரியாதை வைக்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளவு ஏங்க, உங்களுடைய ஓனரா இருந்தாலும் சரி, உங்களுடைய சூப்பர்வைசரா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுடைய கடின உழைப்பை பார்ப்பாங்க, மதிப்பாங்க, அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதன் மூலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் கிடைக்குங்க. நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல, சரியான போனஸும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல டப்பு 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 நடக்குங்க. செய்யற தொழில கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் நிறைய நஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இது எந்த தொழில் பண்ணாலும் விளங்க மாட்டேங்குது, கடனை உடனே வாங்கி நகையில அடமான வச்சு இடத்தை அடமான வச்சு நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் போட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா அது டமால்னு அதுல பாதாளத்துக்கு போயிட்டே இருக்கே, எப்பதான் எனக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முக்கிய நபரின் அறிவுரையின்படி நீங்க உங்களுடைய தொழில்ல புதிய விஷயங்களை புகுத்துவீங்க, புதுசா ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவீங்க. எந்தெந்த ஆஃபர் எல்லாம் போடலாம், எந்தெந்த டிஸ்கவுண்ட்டை கொடுக்கலாம், எப்படிலாம் நம்ம வாடிக்கையாளர்களை ஈர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிற காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் என்னங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் எண்டுல நடக்க போற சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி அட்டகாசமான அற்புதமான அசத்தலான வெற்றியை தேடி தேடி கொடுக்குங்க. அதற்கான வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் திருமணம் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸேஷன் இந்த காலகட்டத்தில் நடக்க போது. சந்தோஷமா இருங்க. சூரியனை மறைத்த மேகங்கள் விலகி சூரிய வெளிச்சம் கிடைப்பது போல உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பிரகாசமா இருக்க போதுங்க. அதனால கருத்து வேறுபாடுல இருந்த கணவன் மனைவியே ஒன்னா சேருவாங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாத இருந்த உயர் அதிகாரிகளும் ஓனர்களும் உடன் வேலை செய்பவர்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணையா இருப்பாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை இல்ல அப்படின்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, கை நிறைய சம்பளத்துல, மிகவும் உயர்ந்த பதவியில, மிகவும் பெரிய அலுவலகத்துல, கம்பெனில, இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. போதுங்க, ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்போமே, சந்தோஷமா இருக்க போறீங்க. இது வரைக்கும் நீங்க பணத்தை பின்னாடி தேடி ஓடி போயிருப்பீங்க. இனிமே பணம் உங்களை தேடி ஓடி வருங்க. நீங்க உங்களுடைய வேலையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சீங்கன்னா போதும், சனி பகவான் அவர் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பணத்தை கொடுத்து தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை கிடைக்குமா, இங்க எதுவும் கிடைக்காதா, ஏதாவது தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாம். நீங்க செய்யற உங்களுடைய தொழிலை ஆன்லைன்ல எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாருங்க. உண்மையாலுமே சொல்றேன், இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கடைங்களுக்கு நிறைய போக மாட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு. இப்ப சாப்பாடே வந்துச்சுங்க, ஆடை அணிகலன்கள், தங்க நகைகள், காரு, பைக் எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு. அதனால உங்களுடைய தொழிலை நீங்க ஆன்லைனுக்கு கொண்டு போங்க. அதனால கடலாம் வைக்க வேணாமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படின்னா கடன்றது இருக்கணும். ஒரு சிலர் சின்னதா இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், தேங்காய் நாறு, வேப்பங்குச்சி, இந்த கொட்டாங்குச்சி, தேங்காய் கொட்டாங்குச்சி, தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதை எரிய வச்சு அதை தூளாக்கி சார்கோலு, ஆட்டு புழுக்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக் கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி லட்சக்கணக்குல ஏன் கோடி கணக்குல கூட ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க. என்கிட்ட பேசியும் இருக்காங்க. அதனால ஆன்லைன்ல எந்த விஷயம் இப்போ இம்பார்ட்டன்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. வீட்லயே கூட வச்சு நீங்க பண்ணலாங்க. ரீசெண்டா ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி இருந்தாரு. குருஜி, நீங்க சொன்ன மாதிரி நான் ஆன்லைன்ல இப்ப நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டி ஷர்ட் ஐம்பது ரூபாய் அப்படின்னு வாங்கி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் ஆன்லைன்ல விற்கிறேன். அதே டி ஷர்ட் கடைகள்ல நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்ன்னு விற்கிறாங்க. ஏன் ஆயிரம் ரூபாய் வித்தாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அதனுடைய மேனுபேக்சரிங் காஸ்ட் அவ்வளவுதான். அதை நான் டைரக்டா ப்ரொடக்ஷன் பண்ற கம்பெனில இருந்த எடுத்து நான் சேல் பண்றேன், எனக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கு. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதாங்க விஷயம் எல்லாமேங்க. இன்னைக்கு கிளவுட் கிச்சன் அப்படின்ற மாதிரி ஆன்லைன்ல உங்களுக்கு தேவையான ஃபுட்டை சேல் பண்றாங்க, சாப்பாடை சேல் பண்றாங்க, விற்கிறாங்க. ஆனா அவங்க வீட்லயே தான் செய்யறாங்க. உணவு சுவையா இருக்கு அப்படின்னாக்க ஹோட்டல் எவ்வளவு பெருசுன்னு பார்க்கவே மாட்டாங்க. உணவு டேஸ்டா இருக்கா, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சாப்பிட்டா வயிறுல உபூசம் இல்லையா, அவ்வளவுதான் தூள், சூப்பரா செய்யலாங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமைய இந்த காலகட்டத்துல பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழிலை கொண்டு போங்க, அதை பத்தி கத்துக்கங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.